Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தானியேலின் புத்தகத்துல சொல்லப்பட்ட சில காரியங்களும் இந்த கடைசி கால வருகையும் சம்பந்தப்படுத்தி இந்த எருசலேம் தேவ ஆலயத்தை கட்டுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து இன்றைக்கு நம்ம ஒரு சில நிமிடங்கள் பார்த்துவிட்டு கடந்து செல்லுவோம். உங்களுக்கு நான் அந்த ஆரம்பத்துல அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். முதலாவது உங்களுக்கு அதை நான் சொல்றேன் பாருங்க. தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்படுகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை படித்து அந்த எழுபது வருடங்களை குறித்து அவன் கேள்விப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அதனுடைய காரியம் வெளியாக்கப்பட்டதுனால சோகத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இந்த Daniel ஒன்பதாம் அதிகாரத்தை ஆரம்பத்துல இருந்து கடைசி வசனங்கள் வரைக்கும் நீங்க முழுவதுமாக பொறுமையாக உட்கார்ந்து படித்து பார்த்தாலே உங்களுக்கு இந்த வசனம் நன்றாக புரியும். இது முக்கியமாக ஃபர்ஸ்ட் நேபுகாத் நேச்சாருக்கு சிலை மூலமாக ஆஹ் நடக்க போகிற ராஜ்யங்கள் வரப்போகிறதான அந்தி கிறிஸ்து குறித்து எல்லாமே சொல்லப்பட்டிருந்தது. இந்த தானியேலுக்கு கடைசி காலத்துல தேவாலயம் கட்டப்படுவது முதல் அந்தி கிறிஸ்து வருகை, ஆஹ் நடக்க போகிற யுத்தங்கள் எல்லாவற்றையும் குறித்து தேவாலயங்கள் கட்டப்படுகிற எல்லாமே இவனுக்கு வெளியாக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு இவன் என்ன பண்றான், இப்படிப்பட்ட வார்த்தைகளை எடுத்துக்கொண்டுதான் வந்து இந்த தேவதூதன் சொன்னதை நம்ம பார்க்க முடியும். இந்த அறுபத்தி ரெண்டு வாரம் பிளஸ் ஏழு வாரம் பிளஸ் ஒரு வாரம், இது மொத்தமாக சேர்த்தா மொத்தமாக எழுபது வாரங்கள் வருது. அறுபத்தி ரெண்டு வாரங்கள் இதுவரைக்கும் கடந்து விட்டது. அந்த ஏழாவது வாரத்துல ஆஹ் இது வரைக்கும் கடந்து போய்கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் பாக்கி இருக்கிறது. அந்த ஒரு வாரத்துல இந்த காரியங்கள் எல்லாம் நடப்பிக்கப்படும். அதாவது வந்து அந்த ஒரு வாரத்துல என்ன நடப்பிக்கப்படும்னா தேவாலயம் கட்டப்படும், மேசியா வரும் மட்டும். இந்த வசனம் உங்களுக்கு நான் தெளிவாவே படிச்சு காமிச்சிட்டேன். ஒரு சிலர் கேள்வி கேக்குறீங்க, ஆஹ் நம்ம தானே ஆவிக்குரிய ஆலயம், ஆவிக்குரிய விதத்துல நம்ம தானே தேவனுக்கு ஆலயம், மனுஷங்களால செங்கல்லோ மண்ணோ எதையோ வச்சு நம்ம கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆமாங்க, ஆவிக்குரிய விதத்துல நம்ம வந்து தேவாலயம் தான். புதிய ஏற்பாட்டுல அப்படிதான் சொல்லி நீங்களே அந்த ஆலயம் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நம்ம அதை குறித்து ஏற்கனவே கூட பேசி இருக்கிறோம். ஆனா அந்த இடத்துல பாருங்க, தானியேலுக்கு வெளியாக்கப்பட்ட அந்த விஷயங்கள் கூட என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த தூதனே பரலோகத்திலிருந்து தேவனால் அனுப்பப்பட்ட தூதனே வந்து சொல்லுகிற அந்த காரியம், தேவனால் சொல்லி அனுப்பப்பட்ட காரியங்கள் தான் இது தானியேலுக்கு வெளியாக்கப்பட்டது. மேசியா வருகிற காலம், அதுவும் இல்லாம இது எப்ப நடக்குமா, இடுக்கமான காலங்களே நடக்கும். இப்ப நம்ம இருக்கிறது என்ன காலம், இடுக்கமான காலம். இந்த காலத்துலதான் அதுக்கு இருபத்தி ஆறாவது வசனம் கூட நீங்க பாருங்க, அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். இதெல்லாம் நீங்க முழுசா பாருங்க.
அதுக்காக தான் இது உண்டாக்கி நியமிக்கப்பட்டது. இதெல்லாம் முழுசா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு வந்து முழுவதுமாக விளங்க பண்ணுவார். இந்த இருபத்தி ஏழாவது வசனத்துல கூட பாழாக்குகிறவன் வருவான், அந்தி கிறிஸ்து வருவான் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஆலயம் கட்டப்படும். கட்டப்பட்ட உடனே என்ன ஆகும்? அந்த கட்டப்பட்ட அந்த நிமிஷத்துல ரகசிய வருகை வரும். பரிசுத்தவான்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அந்த நேரத்துல ஜனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? ஐயோ நிறைய நமக்கு சத்தியங்களை சொன்னாங்களே, நம்ம வந்து இதை ஏற்றுக்கொள்ளாம நம்ம வந்து அப்படியே ஏனோ தானோ இவங்க பொய் சொல்றாங்க, மதம் மாத்திரத்துக்காக பொய் சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோமே, ஆனா அவங்க சொன்னது எல்லாமே இன்னைக்கு நடந்துருச்சு, அவங்களுமே இன்னைக்கு உலகத்துல இல்லாம போயிட்டாங்க, அவங்க கடவுள் வந்து அவங்களை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி ஒருவேளை நம்ம ஏற்றிருந்தா நம்ம கூட போயிருந்திருக்கலாமேன்னு அவங்க நினைக்கிற நேரத்துல அந்த கிறிஸ்து என்ன பண்ணுவானா, ஆமாங்க நான் தான் கிறிஸ்து, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவன் வருவானா. அதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவ ஆலயம் கட்டப்படுவதே பாத்தீங்கன்னா யூதர்கள் வந்து ஆஹ் இவனுக்காக பார்த்து பார்த்து தான் எல்லாமே செய்யறாங்க. ஆனா அந்த மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அவன் வந்து அருவருப்பான காரியங்களை தேவாலயத்துல பலியிடும் போதுதான் அவங்க மன கண்கள் திறக்கப்பட்டு இவன் வந்து மேசியா கிடையாது, ஏற்கனவே வந்து போனதுதான் மேசியா போல, நம்ம தான் தவற விட்டுட்டோம், தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அவரை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லி உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ரத்த சாட்சியா மறிப்பாங்க, வைராக்கியமா. இப்படிதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நீங்க முழு வீடியோவை நான் சொல்லுகிற முழு வீடியோவுமே நீங்க பார்க்கணும்னா யூடியூப்ல போய் நித்தியத்தை நோக்கிங்கிற அந்த சேனல்ல நீங்க போய் பாருங்க. நான் முழுவதுமாக தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். இங்க வருகிற அந்த மூணு நிமிஷத்தை வைத்துக்கொண்டு நீங்க ஒரு சில கேள்விகள் கேட்குறீங்க, அது நீங்க ஜபத்துல நீங்க வைங்க. அடுத்தது பாருங்க, இந்த கடைசி காலத்துலதான் இது நடக்கும். எத்தனையோ இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் சிருஷ்டித்த அந்த ஏழு நாள்ல இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஏழு பண்டிகைகள் லேவியர் ஆகமத்துல அந்த இருபத்தி மூணு அதிகாரத்துல ஏழு பண்டிகைகள் மூலமா வர ரகசிய வருகை சொல்லப்படுகிறதுன்னு சொன்னாங்க. யூதர்களின் பண்டிகை வழியாக ரகசிய வருகை இப்படிதான் இருக்கும்னு சொன்னாங்க. இப்படி நம்ம எல்லாமே பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி ஆனாலும் நிறைய பேர் கர்த்தருடைய வருகையும் அவருடைய பிறப்பு, அவருடைய மரணம், அவர் ஆயிரம் வருட அரசாட்சி செய்கிறது முதற்கொண்டு தீர்க்க தரிசனமாக சொல்ல வைத்திருக்கிறார்கள். இந்த வேத வசனம் தேவனுடைய ஆவினால் அருளப்பட்டு எழுதப்பட்டது. இதை நம்ம சந்தேகிக்கவும் கூடாது. அதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நம்ம வந்து தியானிக்கும் போது அதை வந்து நம்ம கேள்விகளாக வைக்கவும் கூடாது. நம்ம வேதத்தை வாசித்து புரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவர் இடத்துல போய் உட்காரும் பொழுது அவர் வெளிப்படுத்த வல்லவரா இருக்கிற சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் தான் நம்மளை நடத்துவார். எனவே தேவ பிள்ளைகளே, இந்த Daniel உக்கு வெளிப்படுத்தப்பட்டது தேவாலயம் கட்டப்படுவது உண்மை. அதுவும் இல்லாம மோசே, இப்போ நம்ம இருதயம்தான் தேவனுடைய ஆலயம் உண்மைதான். மோசேயை கொண்டு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டினார், சாலமோனை கொண்டு தேவாலயத்தை கட்டினார். இப்போதும் கூட மூன்றாம் தேவாலயம் அப்போ உலக இது இருக்கும். நே நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுகிறோம். ரத்த நிலா என்று இப்பொழுது வந்தது இல்லையா? யூதர்கள் வந்து கிடாரிய பலியிட்டாங்க தேவாலயம் கட்டுவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் கேள்விப்பட்டும் கேள்விகளை நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். முதல்ல நம்ம ஜெபித்து ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வளரும் பொழுது கர்த்தரே வெளிப்படுத்துவார். மற்றவர்களை குறை சொல்லுவதற்காக நம்ம இல்லை, நம்ம வந்து ஆவிக்குரிய ஜீவியத்துல வளருவதற்காக தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. வேதத்தை நன்றாய் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்க. வருகைக்கு ஆயத்தப்படுங்க. எந்த நிமிஷம் வேணாலும் கர்த்தர் வரலாம். அவ்வளவு அடையாளங்களா நடந்து கொண்டிருக்கிறது. ஆயத்தப்படுவோம், கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த வேலையில கூட ராஜாதி ராஜாவே, ஒவ்வொரு ஜனங்களையும் அப்பா, இந்த உலகத்துல யார் மேலெல்லாம் உங்களுடைய கண்கள் பட்டதோ ஒருவரையும் விடாதபடிக்கு அத்தனை பேரையும் பரலோக ராஜ்யத்துல நீங்க கொண்டு சேர்க்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. சத்தியத்தை அறியாதவர்களுக்கு இன்னும் அதிகமா சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. ரகசிய வருகை, பகிரங்க வருகை இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.